ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து தாறுமாறு தக்காளி சோறு தான். ஆக்சுவலாக ஜாக்லின் அண்ட் அன்ஷிதாவுக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 நேற்று கிட்டத்தட்ட வேறு லெவலில் நைட்டெல்லாம் டாஸ்க் வருங்கிறத நான் சொல்லியிருந்தேன் நேற்று நைட்டில், சரிங்களா, ரிவ்யூவில். ஏன்னா இது 24/7 டாஸ்க்காக போகிறதுக்கு, ஏன்னா பொம்மை வைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி நைட்டு சம்பவம், அதாவது பிக்பாஸ் வரலாற்றிலேயே நடக்கக்கூடாத ஒரு நடக்க முடியாத இல்லை என்னாலும் நம்ம சொல்லிக்கலாம், அந்த மாதிரி முதல் முறையாக இது வந்து நடக்குது அப்படிங்கிறது தான். ஒரு பொம்மைக்கு, அதாவது நான் ஓரளவுக்கு நிற்பாங்க, கொஞ்ச நேரத்தில் அப்படியே போயிடுவாங்க சாப்பாடுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படின்னு படித்தா 3:30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது கடைசி சந்தானம் காமெடியில் சொல்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. உங்களை எதிராக சமாதானப்படுத்துச்சு அப்படின்னா எனக்கு அவன் கக்கா வந்துருச்சு, அவனுக்கு கக்கா வந்துருச்சு, ஓடிட்டோம் அப்படின்ற மாதிரி. It's fun. But இருந்தாலும் அன்ஷிதா அண்ட் ஜாக்லினோட டெடிகேஷன் கண்டிப்பாக வந்து பாராட்டணும். கிட்டத்தட்ட ரவுண்டு மூணாவது ராணவ், அதாவது சௌந்தர்யா, ராணவ், அடுத்து தீபக் வந்து வெளியேறியிருக்காங்க. ஸோ தீபக் வந்து வெளியேறுவதை கூடாது அப்படின்றதற்காக அன்ஷிதா வந்து அவ்வளோ போராட்டம். பட் தீபக் வந்து அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் உள்ளே போய் புரட்டை விட்டு தூங்குனது அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதை அவர் கொஞ்சம் வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா. ஸோ இன்றைக்கி டால் டாஸ்க்கு எபிசோடில் அதுதான் ஹைலைட்டு, வேறு எந்த ஒரு பாயிண்ட்ஸும் வந்து கிடையாது. 3 ரவுண்டு வந்து நடந்துச்சு. அதாவது மொதல் ஒரு ரவுண்ட் நடந்துச்சு, அதில் வந்து ஜாக்லின் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணதுனால அதை அப்படியே நிப்பாட்டிட்டு ரூல்ஸ் பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ரவுண்டு ஆட்டையை கழிச்சிட்டு இன்னொரு ரவுண்ட்லேருந்து ஆட்டையை ஆரம்பித்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்தது அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கும் வந்து பரவாயில்லப்பா, எந்த லெவலுக்கு இறங்கி போய் விளையாடுறாங்களேப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சீசனில் கொஞ்சம் டல்லாக இருந்த சீசன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் 1 லட்சம் பேர் வந்து ஹாட் ஸ்டாரில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய சக்ஸஸை நான் இந்த சீசனில் பார்க்குறேன், ஓகேங்களா. அது வந்து நான் வந்து ரொம்ப ரசிக்கிறேன். ஸோ அதை இந்த டேலேருந்து இந்த சீசன் அடுத்த லெவலுக்கு எலிவேஷன் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க இஷ்யூஸ் காலையில் ஓப்பனிங் பண்ணால். அதில் வந்து மெயினாக டிஸ்கஷன் பண்ண வேண்டியது பிராண்ட் பண்ணாதீங்க. முத்துக்குமரன் 2 ரூல் போட்டார், யாரையும் பிராண்ட் பண்ணாதீங்க, எல்லாருக்குமே கருத்து சுதந்திர உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி, சரிங்களா. ஆனால் தீபக் என்ன சொல்கிறார், ஒரு மாதிரி சொல்கிறார், கருத்து சொல்வதற்கு உரிமை இருந்தாலும் எங்கே சொல்கிறதுங்கிறத உரிமை. அதே மாதிரி கிச்சனில் ஏதாவது வேலை இருக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் குறைகளை சொல்லுவது அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக ஆழமாக அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணார். அது ரொம்ப அருமையாக இருந்தது அவருடைய கேப்டன்ஷிப்பில். அதை வந்து யாருக்கும் தாங்க முடியல. ஏன்னா எல்லாருமே ஃப்ரிட்ஜ் திறக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்கணும், அது இதுன்ட்டாரா, உடனே மஞ்சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். அப்புறம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா கிட்ட பிராண்ட் பண்ணுறது தான் நான் சொன்னேன், இப்போ வந்து உன்னை வெளியே வந்து இவங்க கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்ணிட்டாங்கன்னா கஷ்டம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவருடைய இஷ்யூஸ் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் ரயான் அண்ட் சௌந்தர்யா அவங்க 2 பேரும், ஏன்னா ரயான் வந்து இண்டிவிஜுவலாக ப்ளே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து எல்லாம் கொஞ்சம் சொல்லிகிட்டு இருக்காங்களா, அதனால் சொல்கிறாரு நீ வந்து உன்னுடைய என்னை பார்க்காத, உன் கேம் நீ ஆடிடு அப்படின்ற மாதிரி நல்ல அட்வைஸ். நான் ஜாக்லின் நானும் ஃப்ரெண்டு தான், ஆனால் நான் அவங்களுக்காக நான் பார்க்கவே மாட்டேன், என் கேம் தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி நல்லா வந்து சொன்னாங்க. அடுத்து வந்து ஜெஃப் அண்ட் ரயான், ஜாக்கும் ரயானும், ஜெஃப் இல்லை ஜாக் அண்ட் ரயானும் அபவுட் அருண். அதாவது அருண் சைடில் மிஸ்டேக் இல்லை, அவன் அந்த இதை வச்சு தான் வந்து கொடுத்தான், பவுலில் வச்சு தான் அப்படின்ற மாதிரி. அது வந்து பவுலில் தான் கொடுத்தான், ஆனால் ஊற்றும் போது அவன் ஒரு கரண்டி தான் கேட்டிருக்காங்க மஞ்சரி. ஸோ இவன் வந்து ரெண்டாவது இது அப்படியே ஊற்றுனதுனால மிச்சமாகிடுச்சு. அதை சாச்சனா சாப்பிட்டாங்க, அது மிச்சம், அதாவது வேஸ்ட் ஆகலை. அது வந்து தப்பு தானே, அதை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. பட் ஜாக்லினுக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த திருட்டு பிரியாணி சாப்பிட்றது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது அருண் பற்றி தெரியாது. அது கம்ப்ளீட்டாக நான் அருணுக்கு இந்த இடத்துல ஃபேவராக இல்லை அப்படின்ற மாதிரி அவன் ஓப்பனாக சொல்கிறான். ராயன் சொல்கிறான் நான் அருணுக்கு நிற்கிறேன்றான். நீ அருணுக்கெலாம் நிற்க வேண்டாம், எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா அருண் சைடு நிற்கல, பட் இந்த இடத்தில் அவங்க செஞ்சது கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃப்ரீயாக விடுவதற்கான நேரம் இது கிடையாதுமா ஜாக்லின் பொறுத்த வரைக்கும். இந்த இடத்தில் வந்து ஜாக்லினும் ராயனும் வந்து தவறு. ஏன்னா மஞ்சரி முத்துக்குமரன் இந்த இடத்துல செய்தது கரெக்டு தான். ஏன்னா ரேஷனிங் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம், அதை கரெக்டாக வந்து சொன்னாங்க. அது வந்து தேவையில்லை அப்படி சொன்னால் கூட அதை அப்படி விட்டுருந்தாங்கன்னா பல பிரச்சனைகளாக இருக்கும், சரிங்களா? நிறைய பேருக்கு கூட போயிருக்கலாம், இல்லை குறையாக போகலாம். இதுதான் அளவு, ஜெயில் சாப்பாடு மாதிரி யார் யாருக்கு என்னென்ன அப்படிங்கிறது வந்து போயிடும். ஸோ அதை வந்து நல்லா நீட்டாக பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் சாச்சனா தீபக் ஒரு இஷ்யூ போகுது. மைக் வந்து சரியாக மாட்டேங்கன்னு பிக் பாஸ் சொன்னோன்னே என்ன சிரிக்கிறீங்கன்னு இருந்தார். அதை உடனே இவங்க டென்ஷனாக என்ன சிரிக்கக்கூடாதா சிரிக்கக்கூடாதா அப்படின்னா, அம்மா சொன்னம்மா பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்துகிட்டு போய் முத்துக்குமரன்ட்ட போய், எம்மா நான் சொல்லணும்னு தோணுச்சு, இந்த மாதிரி ஃபைட் பண்ணாத, இண்டிவிஜுவாலிட்டியாக இது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நீ விளையாண்டுக்கோ, அது நான் எதுவும் சொல்ல மாட்டேன், பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கோப்பா, அது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு மாதிரி தவறாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்துக்குமரன் வந்து சொன்னார். நான் அதெல்லாம் இல்லைண்ணா, நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன், நான் என்ன அவர் என்னம்மா சிரிக்கூடாதுன்றார், கேப்டனாக இருந்தால் என்னாலும் பேசுவாரா அப்படின்ற மாதிரி சாச்சனா அந்த சைடு பேசிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரியா? அடுத்து வந்து இந்த இஷ்யூ தான் மேக்ஸிமம். தர்ஷிகா மூஞ்ச காட்டுறது அன்ஷிதாட்ட. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி மூஞ்ச காட்டிகிட்டு இருக்கிறது. அப்போ பவியும் ஆனந்தியும் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்க, இது வந்து வெளியே இருந்து பார்க்குற வேறு மாதிரி இருக்குது, சண்டை வந்து இருக்குது, பொசிட்டிவாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதாட்ட போய் கேளு. அவங்க அழுவ வச்சிட்டாங்க. அன்ஷிதாலாம் இல்லைன்ட்டாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு நாங்கள் வந்து அவன் வந்து நல்லா இருக்கணும் ஒரு கன்சர்ன் தான், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லவ் வேண்டான்ற மாதிரி யோசிச்சிட்டேன், அதுக்காக தான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்போ இவங்க இந்த கேள்வி கேட்டவுடனே இவங்களுக்கு அழுவ வந்துருச்சு. ஏங்க நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விஷால் கிட்ட அவங்க வந்து வலிகிற மாதிரியோ இல்லை வந்து இவங்க தர்ஷிகா பண்ணுற மாதிரி ப்ளஷிங்லாம் வந்து இல்லவே இல்லை. ஸோ அது வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த வகையில் நான் காலைல சொன்ன மாதிரி தான், ரெண்டு தான், ஒன்று பொசசிவ்னஸ் இல்லை கன்சர்ன் அப்படின்னு நான் காலைல வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே தான் இங்கேயும் ஸ்டாண்ட் பண்ணுறேன். So that is okay. அப்புறம் 3 இது ஓடுதுங்க.
டால் ரவுண்டு டாஸ்க்கு. ஸோ பொம்மையில் ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து சௌந்தர்யா தோத்துடுறாங்க. செகண்ட் ரவுண்ட் ராணவ், மூணாவது ரவுண்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போராடி ஜாக்லினும் நம்ம அனுஷிதாவும், ஏன்னா மஞ்சரி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டாங்க, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நான் ஜாக்லின் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஜாக்லின் அன்சிதா கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவோம், அன்சிதா முடியவே முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் ஓரமாக போய் உட்காந்து நான் வந்து எந்திரிச்சு போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து வேறு லெவலில் அதற்கான எலிவேஷன் கொடுத்து அப்புறம் வந்து பாத்ரூம் வந்துட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ முடிஞ்சிருச்சு. ஸோ தீபக் வந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரி, அதுக்கடுத்து முடித்தோடனே இந்த விஷால் அன்ஷிதாவுடைய ஒரு கான்வர்சேஷன் போகுது. அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக. என்னென்னா, லவ் வந்து எனக்கு இல்லைன்ற மாதிரி அவன் ஓப்பனாகவே சொல்லிட்டா. பட் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, நான் அவனை பார்த்தா ப்ளஷ் ஆகுது எனக்கு, அந்த ஒரு ஃபீலிங் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டேன். எனக்கு ஓகேன்ட்டேன் நான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் ஃபீலிங்ஸ் நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். மற்றபடி இல்லைடா, எனக்கு நான் பேச போகலான்னு சொன்னால் என் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணா அதான் நான் பேசுனேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளாரிட்டி கொடுத்துக்கிட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து தீபக் வந்து இவருக்காக ஆடிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அவர் பாட்டு தூங்கிட்டு இருக்காரு, பேசாமல் அந்த பொண்ணு ஆடாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா, மஞ்சரியே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் அன்ஷிதாவோட எண்ணமாக இருந்தது. பட் ஆனால் மஞ்சரி சாதிச்சிட்டாடா. ஒயில்டு கார்னா சும்மா நினச்சியா மஞ்சரி, ஃப்ளவர் இல்லடா ஃபயர்ரா அப்படின்ற மாதிரி காட்டிட்டா, வேற லெவல். அடுத்து ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் அன்ஷிதாக்கு சரியான ஓட்டு. இந்த இதில் வந்து இன்னும் நிறையா போகும், ரெண்டு பேரும் பயங்கர டஃப்பு. ஏற்கனவே ஜாக்லின் அன்ஷிதாவும் இதில் இருக்காங்க ஓட்டிங்கில். இப்போ இன்னும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டு பேருக்கு ஓட்டு. விஷால்லாம் கீழே தள்ளிடுவாங்க. ரயானும் இன்னைக்கு கேம் இல்லை. சத்யா ரஞ்சித் சுத்தமாக அவுட்டு. ஸோ அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். அடுத்து சிவகுமார் மஞ்சரி, மஞ்சரிக்கு ஓட்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. நாளைக்கு பார்க்கலாம் இந்த எபிசோட் முடிஞ்ச உடனே. சாச்சனா, ஆனந்தி, சிவகுமார் மூன்று பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.